Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: தேவனின் மகிமை உங்கள் எல்லைகளில் விளங்க இடம் கொடுங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் 15:11. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாய் உமக்கு ஒப்பானவர் யார்? மகா மேன்மையானவர் மக்களை நாம் ஆராதிக்கும் தொழுது கொள்ளும் தேவன் அவர் எங்கேயோ இல்லை, நமக்குள்ளேயே நமது மூச்சை காட்டிலும் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். அதனால்தான் நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னே நமக்கு தேவை என்ன, நமது நிலை என்ன என்பதை அறிந்திருக்கிறார். நமது எண்ணங்களை வாசித்து கொண்டே இருக்கிறார். நமது எண்ணங்கள் அடிப்படையில் வரும் பேச்சுக்கள், இதை தொடர்ந்து செய்யப்படும் செயல்கள் எல்லாம் அவரை நம் எல்லையில் கிரியை செய்ய அனுமதிப்பவைகளாக இருக்க வேண்டும். நாம் யார், நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்கிற அடிப்படையில் அவர் கிரியை செய்கிறது இல்லை. நமது தகுதியை மேம்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் தருகிறார். இது வேறு செய்தி. தம்முடைய மகத்துவங்களை, மகிமையை நம்ம எல்லைகளில் விளங்க பண்ண விரும்புகிறார். கிரியையாக செயலாக நடத்தி காட்டவே அவர் விரும்புகிறார். விரும்பினால் செய்ய வேண்டியது தானே, இதற்கு என்ன தடை என்று நாம் கேட்க தோன்றுகிறது. வேதம் சொல்கிறது, தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. யோபு 42:2 என்று தானே பார்க்கிறோம். ஆம், உண்மைதான். நம்முடைய வாழ்வில் அவர் செய்ய நினைத்தது தடுத்து நிறுத்தி லேட் பண்ணி பின் சோர்ந்து போய் விசுவாசித்த தளர்வு வந்து விட்டு விட்டு விலகி கொள்ள நம் பாதையில் சாத்தான் தடைகளை போட முடியும். டிலே பண்ண வைக்க முடியுமே தவிர டினை பண்ண வைக்க அவனால் முடியாது. ஆனால் நம்முடைய அவிசுவாசம், முறுமுறுப்பு, குறை சொல்லுதல் தேவ நியமத்திற்கு எதிரடியாக செயல்படும் போது தேவன் நம் வாழ்வில் செய்ய நினைத்ததை செய்ய முடியாது. மார்க் 6:5-6 வசனங்களில் படித்து பாருங்கள். இயேசு தனது சொந்த ஊரில் அற்புதங்கள் செய்யக்கூடாமல் அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அவிசுவாசம் தடை. பிசாசு தடைகளை வைத்தால் தடைகளை நீக்குபவர் மீகா 2:11 அவைகளை அகற்றி நம்மை அழகாக வழிநடத்தி கொண்டு போய்விடுவார். நமது எண்ணங்களே, நமது ஆட்டிடியூட் நமக்கு எதிரடையாக செயல்படும் போது அவைகளை நாமே நீக்கி தகர்த்து எரிந்து முற்றிலும் அவரிடம் சேரும் வரை அவர் அமைதியாகத்தான் இருப்பார். இதைத்தான் யாக்கோபு தமது நிரூபத்தில் யாக்கோபு 4:8 சொல்கிறார், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்கிறது வேதம். இதன் பொருள் என்ன? அவருடைய எண்ணம், சித்தம் அவருடைய வாக்கோடு நம்மை இணைத்து கொள்ள வேண்டும். எந்தெந்த விதத்திலெல்லாம் இந்த செய்தியை சொல்ல வேண்டுமோ நான் சொல்லிக்கொண்டே தான் வருகிறேன். ஏற்றுக்கொண்டு நமதாக்கி கொள்ள வேண்டும். எத்தனை சூழ்நிலைகள் நம்மை சுற்றி நின்று பயமுறுத்தினாலும் அவற்றை பார்க்காது அவரையே பார்த்து கொண்டு அவரோடு இணைந்து கொண்டு நடப்பதுதான் தேவனோடு சேர்தல்.
லூக்கா 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் தேவதூதன் கன்னி மரியாளிடம் வந்து, இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொன்னார். எங்கேயாவது இப்படி ஆண் உதவி இல்லாமல் பிள்ளை பெற்றதுண்டா? அவள் தனது சந்தேகங்களை சொல்லி கிளியர் பண்ணி கொண்டதும் லூக்கா 1ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவது என்றார். இணைந்து கொண்டாள், சேர்ந்து கொண்டாள். அவளுடைய டவுட்டு கிளியர் ஆனதும் அப்படியே சேர்ந்து கொண்டாள். இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டாள். பின் செயல்பட்டாள். கர்த்தர் தமது மகிமையான கிரியையை செய்து தமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்பதை காட்டினார். மரியாள் இடம் கொடுத்தால் கர்த்தர் காட்டினார். நாம் இடம் கொடுத்தால் செய்து முடிப்பார். அப்படி உங்கள் வாழ்வில் நடக்க வேண்டுமானால் முதலில் அவரிடம் நாம் சேர வேண்டும். இரண்டாவது, அவரது வாக்குத்தத்தம் இயற்கைக்கும் நம்புவதற்கும் மாறாக லாஜிக்கும் ஒத்து வராத இருக்கும் என்றாலும் அப்படியே நடக்கட்டும், நடக்கும் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் வார்த்தை பொய் சொல்லாது. அது மலையை தகர்ப்பேன் என்றால் அது தகர்க்கும், கடலை பிளப்பேன் என்றால் அது பிளக்கும். நமக்கு வேண்டுமானால் அது அதிசயமாக இருக்கலாம். பின் அவிசுவாசமான வார்த்தையை பேசுவதோ சந்தேகப்படுவதோ கொஞ்சமும் இருக்கக்கூடாது. ஆனால் பேசக்கூடிய சூழ்நிலைகள் வரும், இருக்கும். ஏனென்றால் உலகத்தில் யாரோ இந்த வார்த்தைகள் எல்லாம் உலகத்தில் யாரோ ஒருவருக்கு, ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு சபைக்கு, ஒரு தேசத்திற்கு இதை செய்து தமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்பதை காட்டி இருக்கிறார். ஏற்கனவே ப்ரூஃப் பண்ணப்பட்ட வாக்குகள் யாரோ ஒருவருக்கு செய்திருக்கிறார். ஏன் நமக்கு செய்யக்கூடாது? கட்டாயம் செய்வார். அன்று செய்தவர் இன்றும் செய்வார், என்றும் செய்வார். இயேசு கிறிஸ்து நேற்று இன்று என்று மாறாதவர். ஏற்கனவே வேதத்தில் சாட்சிகள் உண்டு, எழுதப்படாத சாட்சிகள் உலகத்தில் உண்டு. ஆகவே நீங்கள் தாராளமாய் நம்பலாம். ஆம் ஆண்டவரே, எவரையும் பலப்படுத்த மேன்மைப்படுத்த உம்மால் கூடும். என் தகுதி என் நிலைமை பார்த்து நீர் உமது மகிமையை வெளிப்படுத்துகிறவர் அல்ல. நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன் கர்த்தாவே. என் வாழ்வில் நடக்கும் இந்த மகத்தான அற்புத கிரியை நானே நின்று வேடிக்கை பார்த்து கண்களினால் கண்டு உமக்கு மகிமையை செலுத்தப் போகிறேன் என்று அறிக்கை செய்துவிட்டு அந்த மகிமையை காண மனதில் ஆயத்தமாகி விட வேண்டும், தயாராகி விட வேண்டும். இந்த மனப்பாங்கு கர்த்தருக்கு தமது மகிமையை விளங்க எளிதாக இருக்கும். இஸ்ரவேல் மக்களுக்கு தொடர்ந்து அவர்கள் வாழ்வில் செய்தவர் உங்கள் வாழ்வில் எல்லா நிலையிலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார். இவ்வளவுதான் போ என்று சொல்லி தன் கையை குறுக்கிக் கொள்கிறவர் அல்ல. நாம் தான் குறுக்கிக் கொள்கிறோம் மனதளவில். பாதுகாப்பு, பராமரிப்பு, உயர்த்துதல் இவைகளை செய்ய அவருக்கு சமம் யாரும் இல்லை, ஒப்பும் இல்லை. அவரது உறவில் நிலைத்திருங்கள், கீழ்ப்படிந்திருங்கள். இந்த வற்றாத ஜீவ ஊற்று உங்கள் வாழ்வில் வந்து கொண்டே இருக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது ஒப்பற்ற வல்லமையை செயலாக எங்கள் வாழ்வில் நிறைவேற்றி உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை என்று காட்டப் போவதற்காக தோத்திரம். இதற்கு நாங்கள் தடையாக இல்லாமல் நீர் எங்கள் எல்லையில் செயல்படுவதற்கு சாதகமாக நிற்போம். உமது வார்த்தை ஏற்றுக்கொள்வோம், எதிர்பார்ப்போம்.
உம்மோடு இணைந்து கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.